Hello dear friends, more than 1,000 messages have been posted on our channel so far. However, 98% of you have not subscribed. Please kindly subscribe and support us immediately.
Kovai பிரகதி மருத்துவமனையில் புதிய பல்துறை சிறப்பு பிரிவுகள் துவக்கம். புதிய மேம்படுத்தப்பட்ட வசதிகளுடன் கூடிய பல்துறை சிகிச்சை மையமாக தரம் உயர்த்தப்பட்ட பிரகதி மருத்துவமனையை மகாராஷ்டிரா ஆளுநர் சி.பி. ராதாகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். கோவை சித்தாபுதூர் பகுதியில் கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் எலும்பு முறிவு தொடர்பான சிகிச்சை வழங்குவதில் சிறப்பாக செயல்பட்டு வந்த பிரகதி மருத்துவமனை பல்துறை சிகிச்சை வசதிகள் கொண்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டது. புதிய விரிவுபடுத்தப்பட்ட வசதிகளுடன் பன்முக மருத்துவ சேவையை வழங்கும் விதமாக தரம் உயர்த்தப்பட்ட பிரகதி மருத்துவமனையை மகாராஷ்டிரா ஆளுநர் சி.பி. ராதாகிருஷ்ணன் திறந்து வைத்தார். இது குறித்து பிரகதி மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் ஜி. பாலசுப்பிரமணியன் கூறுகையில்,
வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் அனைவருக்கும் மிக்க நன்றி. உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மனாஸ் என்டர்டெயின்மெண்ட்டுடைய சார்பாக ஜங்கிள் வேர்ல்ட் பொருட்காட்சி கோவை அவினாசி ரோடு வஉசி பூங்காவிலே ஜனவரி 19ஆம் தேதி வரை மனாஸ் என்டர்டெயின்மெண்ட் சார்பாக நடத்த திட்டமிட்டுள்ளோம். இதற்கு அரசினுடைய அனைத்து உரிய அனுமதிகளை பெற்று உரிய வழிகாட்டுதல்களை பின்பற்றி இந்த பொருட்காட்சியை நடத்த உள்ளோம். இந்த பொருட்காட்சியில் என்னென்ன அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன, இந்த பொருட்காட்சி மக்களுக்கு எந்த அளவுக்கு பலன் அளிக்கும் என்பதை